என்பதை மனமகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாடு காக்க பிறந்த இந்த நல்ல மகனின் நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க, தேன் தமிழ் போல் வான்மழை போல் சிறந்து என்றும் வாழ்க. தன்மையிலும் இன்மையிலும் தாமரை போல் நெஞ்சு போல் எல்லா நலமும் வளமும் பெற்று நோய் நொடி இல்லாமல் இறைவன் அருளால் பல்லாண்டு நீடு வாழ்க என்று நான் தலைவனை வாழ்த்தி அவருடைய புகழாரத்தை சூட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகளிர் அணியை சேர்ந்த மகளிர்கள் தயவு செய்து, மாநில தலைவர் தயவு செய்து மகளிர் அணிக்கு முதலிடம் கொடுங்கள். ஏன்னு சொன்னா அவங்க வந்து கொஞ்சம் தயவு செய்து சாலை அணிவித்தவர்கள் சாலை அணிவித்து விட்டு தலைவரை வாழ்த்தி வெளியே வந்து உணவு அருந்துமாறு நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து சால்வை அணிவித்தவர்கள், அவருக்கு வாழ்த்து தெரிவித்தவர்கள் தயவு செய்து வெளியே உணவு அருந்துமாறு பின்னாலே நம்முடைய சகோதரர்கள் எல்லாம் வரிசையிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் வழிவிட்டு புகைப்படம் எடுத்துக்கொண்டு தலைவரை மகிழ்வித்து தலைவர் அவர்களுடைய அன்பு கட்டளை நீங்கள் எல்லாம் உணவு அருந்திவிட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் தலைவர் அவர்களுடைய பாச கட்டளை. தயவு செய்து வெளியே உணவை அருந்துமாறு உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சார் எல்லாரும் சைலண்டா கொஞ்சம் ஒவ்வொருத்தரா வந்தா ரொம்ப ஈஸியா இருக்கும். எல்லாரும் பண்ணலாம். கொஞ்சம் சைலண்டா சைலண்டா ஒவ்வொருத்தரா வாங்க சார். சார் கொஞ்சம் பக்கத்துல நிக்காதீங்க, போட்டோ எடுக்கிறதுக்கு இடைஞ்சலா இருக்கும். சார் ஒவ்வொருத்தரா வாங்க. பிரதர் நீங்க கொஞ்சம் இப்படி வந்துருங்க, போட்டோக்கு இடைஞ்சலா இருக்கும். சார் கொஞ்சம் போட்டோக்கு இடைஞ்சலா இருக்கும், ஒவ்வொருத்தரா வரலாம். கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவசரம் இல்லை. டீமா வந்தவங்க ஒரு டீமா நின்று பண்ணுங்க சார். மக்கள் போற்றுகிற மகத்தான தலைவருக்கு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த பிறந்த நாள் விழாவுக்கு வந்து தலைவருக்கு சிறப்புரை செய்து கொண்டிருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று பிறந்த இனிய தலைவா, வாழ்க நீர் வாழ்க வாழ்க. மக்கள் நலம் காக்கும் மகத்தான தலைவா, வாழ்க நீர் வாழ்க வாழ்க. அகந்தை அழித்து ஆண் தொடங்கி நல் அன்பை விதைத்தாய். அகந்தை அழித்து ஆணவம் கழித்து அமைப்பை தொடங்கி நல் அன்பை விதைத்தாய். அன்பே தவமென வாழும் தலைவா, வாழ்க நீர் வாழ்க வாழ்க. அன்பே தவமென வாழும் தலைவா, வாழ்க நீர் வாழ்க வாழ்க. சட்டம்.